இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேங்க. இப்போ இதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் இப்போ கொஞ்சமாக ஒரு குச்சி கருவாடு கொஞ்சம் நான் கழுவி க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேங்க. இதோட வீடியோ நான் போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் தாரேன், நீங்கள் போய் பார்த்துக்குங்க. இப்போ லைட்டாக நம்ம ஒரு நிமிஷம் நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. இதில் கொஞ்சம் 10 கடுகு, கொஞ்சம் வெந்தயம். கடுகு வெந்தயமும் பொரிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மிளகா. இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இதில் ஒரு தக்காளி கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் நறுக்கி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்து நம்ம இதில் இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ தேங்காயும் நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இதில் இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மிளகாத்தூள். இதில் நான் இன்றைக்கி குழம்பு மிளகாய் பொடி தான் எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் நம்ம மசாலா பச்சை வாசனை போகிற வதக்கி எடுத்துக்கலாம் தேங்காயை. இப்போ நம்ம நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நான் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கோங்க. நமக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ சிம்பிளாக நம்ம காய் ஒன்றும் போடாமல் ஒரு டக்குன்னு ஒரு வீட்டில் ஒன்றும் இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு சிக்கன் மட்டன் எதுவுமே எடுக்கனாலும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு சனிக்கிழமை இந்த வாக்கில் உங்களுக்கு ஒரு சுருக்குன்னு சாப்பிடணும். இந்த மாதிரி சிம்பிளாக வீட்டில் ஒரு எந்த கருவாடுனாலும் ஒரு கருவாடு இருந்தால் இந்த மாதிரி ஒரு குழம்பு வச்சு சைடிஸ் கூட இதுக்கு வேண்டாம் நமக்கு. இந்த குழம்பு ஒன்று போதும். இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுக்கலாம்.
நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? இப்போ இந்த டயத்தில் நம்ம வறுத்து வச்ச குச்சி கருவாடையும் நம்ம சேர்த்துக்கலாம். போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கிறலாம். ஏற்கனவே நம்ம ஃப்ரை பண்ண கருவாடு தானே. ஒரு 2 நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்துக்கோங்க. 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அருமையான குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், சூப்பராக கம்மு கம்முன்னு மணக்குது. நான் ஏற்கனவே பச்சை மொச்சை பயிர் வச்சு குச்சி கருவாடு குழம்பு போட்டிருக்கேன். நிறைய குழம்பு போட்டிருக்கேன், பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்முடைய குழம்பு அருமையான குச்சி கருவாடு குழம்பு சிம்பிளாக ஒன்றுமே இல்லைன்னா இதை வச்சு கூட ஒரு 2 தட்டு சோறு கூட நீங்கள் சாப்பிட்லாங்க. நல்லா சாப்பிட்றோன்னா எவ்வளோ போகுதுன்னே தெரியாது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணுன்னு விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.